வர வரமாட்டேங்கிறானே ஒருவேளை நம்ம ஜாதகம் லட்சணமா காலங்காத்தால் இருந்து வேலை செய்வோம் இல்லாம புருஷனுக்கு போட்டியா கை ஜோசியம் பார்க்க வந்துட்டான்

ஐயாவோட ராசிக்கு கூண்ட விட்டு வெளியே வந்து ஒரு நல்ல சீட்டா பொறுக்கி எடுப்பா பா ஆதி சங்கரன் படம் சார்

எனக்கு வேலை கிடைச்சிருச்சு அதுவும் நீ சொன்ன ஜெயலலிதா ஆசை மூலமா எப்படி நம்ம எழுதி வச்சியோ அத்த காசம் எனக்கு ஒரு சீன் எதுவா இருந்தாலும் எனக்கு கேளு உனக்கு என்ன பண்ணாலும் தரேன் ரொம்ப சந்தோஷம் நான் மாசம் மாசம் நூறு முறை பணம் தர்றேன் என்ன தெரியும் ஒரு பொண்ணு வருவா அதை அவகிட்ட கொடுத்துடணும் அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம் நான் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கறது தயார்னா சொல்லுங்க இல்லைன்னா விட்டுருங்க அவ யாரா சொல்லட்டும் அவளுக்கு உனக்கு காதல் எதிரில் இல்லையே எங்களுக்கு சொல்லிட்டுப்பா அப்பதான் உனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும் அது பத்தி மட்டும் யாராவது கேட்டீங்க இனிமே இந்த வீட்டு வாசப்படி மிதிக்க மாட்டேன் அப்பப்பா பொண்ணு கேட்க மாட்டேன் வெந்நீர் போட்டு வச்சிருக்கேன் போய் கை காலை கருவிட்டு வா என்ன சட்ட வெந்நீரா போட்டு வைக்கிற வெந்நீர் அதுலயே அவனை முக்கி எடுக்கிறேன் முக்கி எடுக்கிற மகா பாரு என்ன கேட்கிற கவலை என்ன அந்த நூத்தி ஐம்பது ரூபா வாங்க போற பொண்ணு யாரு அவளுக்கு இவனுக்கு என்ன உறவு அவ யாரா இருக்கலாம் ஓ நிம்மதியை கெடுக்க அவன் ஏன் நிம்மதியை கெடுக்க இவன் எனக்கு வர்ற கோபத்துக்கு கல் எடுத்து தோணுது போனது என்னயா நெசமாவே கோத்துக்கிட்டியா யோ நான் போற பேச பேச அவ்வளவுதான் மேல எனக்கு இவ்வளவு ஆசை தெரியுமா எனக்கு அது ரொம்ப சமையல் சீதாபதி ஐயா கூட்டு பொறியல் கட பாய் சாப்பிடம்னு சாப்பாடு அக்ட காசம் மறக்கணும்

சொல்லு கசதியான இடத்தை வேண்டாம்னு உன் வருங்கால மனைவி எப்படி இருக்கணும்னு எதிர்பார்த்த சீவி முடிச்சு தலை நிறைய பூ வச்சிருக்க அகலமா ஒரு குங்குமம் போட்டு எட்டு கஞ்ச புடவைய இழுத்து போத்துற மாதிரி கட்டிக்கணும்

கால காலத்தில் அதை நடத்தி வைக்க வேண்டிய தாயும் தகப்பனும் காலமாயி ரொம்ப நாள் ஆச்சு கைகால் விளங்காத தங்கச்சி வச்சுட்டு அந்த பொண்ணு கஷ்டம் இருக்கு சொல்லி முடியாதுப்பா அப்படியா அப்ப வருமான லட்சுமி சரஸ்வதி அம்பாள்னு படங்களுக்கு மாடலா போய் போஸ் கொடுக்குறா அம்பதோன்னு ரூபா கொடுப்பா போல இருக்கு அதான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு நினைச்சேன் இப்பதான் புரியுது அந்த பொண்ணு விஷயத்துலதான் பகவான் கண்ணத்திறக்கு நட்சத்திரம் உன்னார் போசம் கிருஷ்ணமூர்த்தி

குசி வந்தாலும் சரி என்ன தடையன்னு தான் சொல்லுவா அது அவ தாய்மொழி அதே மாதிரி ஒரு பொண்ணுக்கு ஆபத்தோட ஆவேசமோ வரும்போது தன் தாய்மொழியில தான் கத்துவா நீ என்ன பண்ற வீட்டுக்கு அந்த பொண்ணுக்கு ஏதாவது ஆபத்த உண்டு பண்ற அவ மலையாளத்துல கத்துனான்னா உன் முதலாளியோட தங்கச்சி தமிழ்ல அலறனா ஓ பொண்டாட்டி எப்படி மா யோசனை அய்யோ யோசியம் நீ உருப்படியா சொன்ன ஒரே யோசனை இதுதான் நான் வரேன் ஆஹ்

சிகையலங்காரன் சின்ன சாமி மொட்டன சத்தம் வந்துது உள்ள நோங்கிட்டான் சோ பந்தீமே இப்பதாயா கட்டி இருக்கோ அதுக்குள்ள கட்டி வேற திட்றியா சோறில நான் மூஞ்சிட்ட இருக்கேன் முதல் மொட்ட நீதான் சொல்லி வந்து கை போதும் நீ ஒன்னும் ஜாலமா வர வழி தான் நானே வந்து யாருக்கு மொட்டை அடிக்கிறதுன்னு போச்சா

மச்சன்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வருது ஒருத்தி பாஷையை மாத்திக்கலாம் பழக்க வழக்களை மாத்திக்கலாம் ஆனா உடம்புல இருக்கிற அங்காடியாங்களை மட்டும் மாத்திக்கவே முடியாது என் பொண்டாட்டி முதுகுல படிச்சுன்னு தெரியாத மாதிரி ஒரு கருப்பு மச்ச இருக்கு அதை வச்சு அவ யாருன்னு கண்டுபிடிச்சிட்டு வரேன் ஏடா கூடமா எட்டி பார்த்து முதுக டின்னு கட்டிட்டு வர போறான் அப்படியே வந்தாலும் வெந்நீர் ஒத்தோட கொடுக்க நான் இருக்கேன் நீ போ யோ இன்னைக்கு ஜோசியத்துல எவ்வளவு சம்பாரிச்ச என்ன ஒரு அஞ்சு ரூபாய் இருக்கும் அவ்வளவு என்கிட்ட கொடுத்துட்டியே என்ன பண்ணுவாங்க படுக்காவுக்கும் அம்மாவுக்கும் பலத்த நீங்க நினைக்கிற மாதிரி கோட்டாவுல ஒரு சிகரெட்ட கூட குடிச்சுட்டா அதனால தோட்டம் பறந்துகிட்டு இருக்கு தயா இருக்கணும்

அப்போ ஒரு பாவை குடிச்சு கடிக்க விடுவோம் இப்போ பாவ குடிச்சு பார்த்து வர்றேன் சொன்ன பாவக்கா பச்சடி பாவக்கா பூட்டு பாவக்கா பொரியல் பாவக்கா பாயசம் இப்ப பாவக்கா சாம்பார் போயிட்டே இருக்கு சீதாபதி வேக வரும் எனக்கு வல்லாத விசுக்குண்ணும் நான் முழுசாலே வந்திருக்கிறேன் போடு சாப்பிடுங்க சாப்பிடுங்க இந்த சீதாபதி கையால சாப்பிட்டா இன்னும் ரெண்டு கவலை கூடவே உள்ள போகும் ஐயா பயங்கர புத்தா பிரிஞ்சவங்களை சேர்த்து வைக்க என்னென்ன அருமையான திட்டம் எல்லாம் போடுறாரு நான் நினைக்கிறேன் ஐயா நிச்சயமா தியாகவுக்கு சந்திராவ கூட்டி கொடுத்துருவாரு சேர்த்து வச்சிருவாரு சொன்னீங்க எனக்கு கெட்ட கோ வரும் என் பொண்ணு ஐயோ ஐயோ அது கல்யாணத்துக்கு போது கொடுக்குறது இது குரு தட்சணை நீங்கள் டான் தட்சணம் கூடிய சீக்கிரமே தமிழ்ல நீ நல்ல தேர்ச்சி வரணும் அந்த தமிழ் கடல் முருகன வேண்டிய சந்திரா நீ நல்லா தமிழ் படிச்சு அவ்வயார் மாதிரி வரணும் அவ்வயார் கேள்விங்க தெரியும் சந்திரா தமிழர்கள் பழங்குடி மக்கள் கல் தோந்தி மண் தோண்டா காலத்து முன் தோந்தி வளர்ந்த மூத்தா குடி தமிழ் குடியும் வாங்க அதனாலதான் சாராயக்கடையில அப்படி ஒரு கூட்டம் பூத்த குடி தமிழ் குடின்னு நிரூபிச்சுக்கிட்டு இருக்கிறோம் சும்மா இருக்கடோ தமிழ் குடி பெருமை பத்தி கேட்டீங்கன்னா ஒரு காலத்துல கங்கை மீட்டாங்க கடாரத்தை மீட்டாங்க ஆனா இப்போ மார்வாடி கடையில வச்சிருக்கிற கடியாரத்தை மீக்க முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நீ இங்க இருந்த தமிழுக்கே பெரிய அழுக்கு இழுக்கு தெரியுதுல கொஞ்சம் பார் தாரணி ஆமா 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 நம்ம ரெண்டு பேரையும் தான் போ சொல்றாரு பரவாயில்ல

இனிமே அவ கூட சேர்ந்து நீ வாழ போறதும் இல்ல எல்லாத்தையும் மறந்துட்டு புதுசா கல்யாணம் பண்ணிக்கிறதுல தப்பு ஒண்ணு இல்லப்பா ஆமா தியாகு என் பொண்டாட்டி சொல்றதுதான் சரியானு படுது இந்த சின்ன வயசுல நீ ஒண்டி இருக்க வேண்டிய அவசியம் என்ன இது நிதானமா யோசிச்சு முடிவெடுக்க வேண்டிய விஷயம் ஆமாமா யோசிக்க வேண்டிய விஷயம் தான் ஒரு பேச்சு பார்க்க உட்கார்ந்து யோசிச்சா யோசனை நல்லா வரும் எங்க உட்கார்ந்து யோசனை பண்ண என்னங்க இல்லப்பா யோசனை வர வேண்டாமா கட்டில் உட்கார்ந்தாலும் யோசனை வந்துருமா இப்ப நீங்கள் என்னை கையை பிடிச்சது நீ கடலை நின்று ரசிக்க வேண்டியோ அந்த ஜீவிதம் முழுவதும் ரசிக்க வேண்டியோ கடைசி வரைக்கும் காப்பாத்த என்னோட கவலை இல்ல நான் பேசுற தமிழோ உனக்கு புரிய மாட்டேங்குது நீ பேசுற மலையாளமோ எனக்கு புரிய மாட்டேங்குது

காபிக்கு பேபி சோருக்கு சேரு மோருக்கு பீரு ஆமா நீங்க சந்திராவுக்கு அம்மா வேஷம் கட்டுறதுக்கு முன்னால என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க ஸ்பெஷல் நாடகத்துல ஜீரோ வேஷம் போட்டுக்கிட்டு இருந்தேன் தெளிஞ்சது போ தமிழ் தான் விளையாடுதுன்னு நினைச்சேன் இங்கிலீஷும் அப்படித்தானே ஆமா நீங்க எப்படி அண்ணாட கூலியா கான்ட்ராக்டா அண்ணாட கூலியா கான்ட்ராக்டியா ஐயாயிரம் ரூபாய்